கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை இந்த ஜெப வேளைக்காக, ஆராதனை வேளைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு உதவி செய்கிற பரிசுத்த சேனை தலைவர்கள், ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், குடும்பத்தினர் யாவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் குறித்தாவதாக. இந்த நாளின் சுருக்க செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபேசியர் ஆறாம் அதிகாரம் வசனம் பதினொன்று முதல் பதிமூன்று வரைக்கும். எபேசியர் ஆறு பதினொன்று முதல் பதிமூன்று வரைக்கும். இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு, எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள். எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி. பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எவ்வளவாக இருக்க வேண்டும், எவ்விதமாக எங்களுடைய ஆத்மீய தேவைகளுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்க வேண்டும் என்ற விதத்திலே பரிசுத்த ஆவியானவரே நீர் எங்களுக்கு போதித்தருளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையில கர்த்தர் கூறுகின்றார். இப்பொழுது நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே வாழ்கிறவர்களாக, அவரிலே நாம் பலன் அடைகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவரிலே நாம் பலன் அடைகிறோம் என்றால் அவருடைய வேதத்தை நாம் வாசித்து தியானிக்கிறவர்களாக, தனியாக ஜபிக்கிறவர்களாக, இன்னும் குடும்பமாக காலை மாலை குடும்ப ஜெபம் செய்கிறவர்களாக, தேவாலயத்திலே கர்த்தருடைய விசுவாசிகளோடு சேர்ந்து தேவனை ஆராதிக்கிறவர்களாக, இன்னும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சுபாவங்களை பயிற்சி செய்கிறவர்களாக, கர்த்தரிலே நாம் பலப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுது நமக்கு இவ்விதமான கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட பிசாசின் தந்திரங்களோடு நமக்கு எதிர்த்து நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதை இந்த மனிதர்கள் மூலமாக பிசாசானவன் இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். இல்லை என்றால் வேறு எவ்விதமான நம்முடைய குடும்பத்திலோ, நம்முடைய உறவினர்கள் மத்தியிலோ, நம்முடைய வேலை செய்கிற இடங்களிலோ, நமக்கு அருமையானவர்கள் மத்தியில் இருந்தோ, எவ்விதமாகவும் பிசாசானவன் மனிதர்களை பயன்படுத்தியோ அவ்விதமான சூழ்நிலைகளை பயன்படுத்தியோ நமக்கு எதிர்த்து போராட முயற்சி செய்வான். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய மனிதனாக இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே பயன்படுத்தின அவர் உபயோகித்த பரிபூரண சர்வ ஆயுத வர்க்கத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பது கர்த்தருடைய கட்டளை. அதை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு கூறுகின்றது. அது ஆத்மீகமாக ஒவ்வொரு குணாதிசயங்கள், வேத வசனம், இவ்விதமாக அதற்கான ஒவ்வொரு ஆயுதங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே அதிகாரத்திலே பின் வருகிற வசனங்களை நாம் படிப்போமானால் அந்த ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆயுதங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் மனிதனாக வாழ்ந்த நாட்களிலே பயன்படுத்தி பிசாசின் மேல் ஜெயம் பெற்றார். அதே ஆயுதங்களை நமக்கும் விசுவாசத்தின் மூலமாக அணிவித்திருக்கின்றார். அதை நாம் விசுவாசத்தின் மூலமாக ஆத்மீகமாகவே நாம் அதை உபயோகிக்க கர்த்தர் நம்மை நமக்கு கட்டளை கொடுக்கிறார், அதிகாரம் கொடுக்கிறார். இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அப்போ அதிலே ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று கர்த்தர் கூறுகின்றார். இந்த ஒரு கிறிஸ்தவர், ஒரு வெற்றி கிறிஸ்தவர், கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர், உண்மையான கிறிஸ்தவராக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவராக, கர்த்தருக்காக அர்ப்பணித்து தன்னை தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மகிமைப்பட வேண்டும், தன் மூலமாக ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு தேவனுடைய மனிதர், மனுஷி, ஒரு தலைவர், தலைவி, அவங்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு வந்து திட்டவட்டமாக வேதவசனம் நமக்கு ஆஹ் அறிவுறுத்துகிறது. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல நம்முடைய போராட்டம் வந்து மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் என்று கூறும்போது ஆஹ் மனிதர்கள், பிசாசானவன் மனிதர்களை உபயோகிக்கலாம். ஆனால் நாம் அந்த பிசாசானவனால் உபயோகிக்கப்படுகிற அந்த மனிதரை நாம் அவர்கள் மூலமாக நமக்கு வருகிற போராட்டங்களை நிமித்தமாக அந்த மனிதர்களை நாம் விரோதிக்க வேண்டாம், அவர்களை நாம் வெறுக்க வேண்டாம், அவர்களை நாம் கசந்து கொள்ள வேண்டாம், பழிவாங்க சிந்தையுடையவர்களாக காணப்பட வேண்டாம். அவர்களை நாம் மன்னிக்க வேண்டும், அவர்களை அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மூலமாக கிரியை செய்கிற பிசாசானவனுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். ஆஹ் பாவத்தை நாம் வெறுக்க வேண்டும், அதை செய்கிற அந்த பாவியானவர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஆஹ் அதைத்தான் வசனம் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு படிப்பிக்கின்றது. அவ்விதமாக நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் பல சூழ்நிலைகளை மேற்கொள்ளும் போது ஆஹ் இந்த நான்கு விதமான அசுத்த சக்திகள், பிசாசானவனுடைய அசுத்த சக்திகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் என்று வசனத்திலே திட்டவட்டமாக கூறுகின்றார். துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு, இன்னும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டங்களை, இந்த போராடுகிறவர்களை, இந்த பிசாசானவனை நம்முடைய மாம்ச கண்களினாலே பார்க்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிற, நம்மோடு இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இதை நமக்கு அறிவிக்க முடியும். பல விதமான அவருடைய வரங்கள், பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள் மற்றும் அவருடைய தன்மைகள், குணாதிசயங்கள் மூலமாக அவர் நம்மிலே இருக்கிறபடினாலே நம்மை பயன்படுத்தவும் திடப்படுத்தவும் உபயோகிக்கவும் கடைசி பரியந்தம் வெற்றியாக நம்மை மேற்கொள்ளுகிறவர்களாக நிறுத்துவதற்காகவும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் ஏற்கனவே ஜெயம் பெற்றவர். பிசாசானவன் அந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம், பலவிதமான தீய சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் ஜெயம் பெற்றவர் கிறிஸ்து. கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கும் அதே ஜெயம் உரித்தானது. ஆகவே நாம் உடனடியாக கர்த்தருடைய உதவியை தேட வேண்டும். விதமான சூழ்நிலைகள், பிசாசானவனுடைய எதிர்ப்பு சக்திகளுடைய பொல்லாத சூழ்ச்சிகள் நமக்கு விரோதமாக எழும்பும் போது, அதை நாம் உணரும் போது, பரிசுத்த ஆவியானவர் நம்மை தெரியப்படுத்தும் போது, நம்முடைய சொந்த முயற்சியோ அறிவோ அனுபவமோ திறமையோ அதிலே நாம் சார்ந்திருக்காமல் கர்த்தருடைய உதவியை தேட வேண்டும். ஏனென்றால் இந்த விரோதியை நம்முடைய கண்களினாலே பார்க்க முடியாது. ஆஹ் அவனுடைய திறமைகளையும் அவனுடைய பலனையும் நம்மாலே கணிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாம் தேடும்போது, நாம் ஜெபித்து கர்த்தருடைய உதவியை நாம் தேடும்போது, பரலோக பரிசுத்த சேனையை அவர் பயன்படுத்தி இந்த அசுத்த சேனையோடு அவர்கள் போர் செய்து அந்த சூழ்நிலையிலே நமக்கு வெற்றியை சம்பாதித்து தர முடியும். கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்துல கர்த்தருடைய உதவியை நாம் தேடும்போது, நம்முடைய ஜெப ஜீவியத்திலே, நமது துதி ஸ்தோத்திரம், கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்திலே கர்த்தருடைய உதவியை தேடும்போது, கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்திலே நம்மை காத்துக்கொண்டு கர்த்தருடைய பலத்தோடு, கர்த்தருடைய சேனைகளின் பலத்தோடு நாம் இந்த சூழ்நிலையை மேற்கொண்டு ஜெய வீரர்களாக நிற்க முடியும். மேற்கொள்ளுகிறவர்களாக, ஜெயம் பெற்றவர்களாக நிற்க முடியும். அதைத்தான் இந்த வசனத்திலே கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகின்றார். பதிமூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, எபேசியர் ஆறு பதிமூன்றாம் வசனத்திலே, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வசனத்திலே கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கின்றார். இந்த சர்வாயுத வர்க்கத்தை நாம் ஆத்மீகமாக கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்திலே நாம் இந்த சூழ்நிலையை எதிர்நோக்குகிறபடியினாலே நாம் பயன்படுத்த முடியும். இந்த சர்வ ஆயுத வர்க்கங்கள் நாம் இதுவும் ஆத்மீகமாக நாம் பயன்படுத்துகிறவைகள். ஆத்மீ வேத வசனங்கள், கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து கர்த்தருடைய சுபாவங்களை நாம் பயன்படுத்துகிறது, நம்முடைய பொறுமையை காத்துக்கொள்கிறது, கோபத்தை கட்டுப்படுத்துகிறது, சுயத்தை கட்டுப்படுத்துகிறது, கர்த்தருடைய வசனத்தை உபயோகிக்கிறது. இது மாதிரி பல நம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் கிறிஸ்துவின் பலத்தினாலே காத்துக்கொள்கிறது, கர்த்தருடைய அன்பினாலே இந்த சூழ்நிலையை எதிர்கொள்வது போன்ற பல சூழ்நிலைகளை யார் மூலமாக இந்த சூழ்நிலை ஏற்படுகிறது, அவர்களை நேசித்து அவர்கள் மூலமாக கிரியை செய்கிற பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்கிறது. இதெல்லாம் வந்து கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய ஞானம், கர்த்தருடைய அறிவு, கர்த்தருடைய கர்த்தருடைய வழிநடத்துதல், அவர் நம்மை பயன்படுத்துகிறது. அவருடைய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தெய்வீக ஆத்மீக பலனால் மாத்திரம்தான் இந்த காரியங்களிலே நாம் வெற்றி பெற்று நாம் நிலை நிற்க முடியும். தொடர்ந்து நாம் கர்த்தருக்காக ஜெய வீரர்களாகவும் மேற்கொள்கிறவர்களாகவும் நாம் கர்த்தருடைய கருத்திலே பயன்பட்டு அவருக்கு தான் நாம் மகிமை கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவருக்காக ஆத்மாக்களை ஆதாயம் செய்ய வேண்டியவர்களாக காணப்பட வேண்டும். இந்த சூழ்நிலை எவ்விதமாக, யார் மூலமாக, எந்த நெருங்கிய நண்பர் மூலமாக, உறவினர் மூலமாக, அதிகாரி மூலமாக வருகிறதா இருந்தாலும் பழைய அன்பையும் பல பழைய உறவையும் நட்பையும் காத்துக்கொள்கிறவர்களாகவும், அதே நேரத்துல அவர்கள் மூலமாக கிரியை செய்கிற இந்த ஆத்மீக இந்த அசுத்த சக்திகளின் சூழ்ச்சியை கர்த்தருடைய உதவியினாலே, கர்த்தருடைய பரலோக அரசாங்கத்தின் மூலமாக, பரலோக தேவதூதர்களின் சேனைகளின் மூலமாக ஜெயம் பெற்று இன்னமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிறவர்களாகவும், கர்த்தர் நம்மை கொண்டு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவர் நாமத்தை மையப்படுத்துகிறவர்களாகவும், சபைகளை ஸ்தாபிக்கிறவர்களாகவும், உறவுகளை காத்துக்கொள்கிறவர்களாகவும், நட்பை காத்துக்கொள்கிறவர்களாகவும், ஆஹ் பெரிய தலைவர்களாகவும் நாம் அவர் கருத்திலே பயன்பட கர்த்தர் நம்மை உபயோகிக்க முடியும். இதுக்கு இதற்கு முழுக்க முழுக்க நாம் தனிமையாக இருந்து இந்த காரியத்தில் ஈடுபட முயற்சி செய்யக்கூடாது. கர்த்தரை சார்ந்திருந்து கர்த்தருடைய உதவியை தேடி எப்போதும் ஆண்டவரே நீர் இந்த சூழ்நிலையில எனக்கு உதவி செய்யுங்க, இந்த சூழ்நிலையில என்னை அஹ் பயன்படுத்துங்க, வெற்றி தாங்க, நீர் போராடுங்க, உம்முடைய ஞானம் தாங்க அவ என்று கர்த்தரிலே நாம் சார்ந்திருக்கும் போது இந்த வெற்றி அஹ் முழுமையாகும், கர்த்தருக்கும் மகிமைப்படுத்த மகிமை உண்டாகும். ஏனென்றால் இதோடு இந்த காரியம் முடிந்து போவதல்ல. தொடர்ந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அநேக சவாலான சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் எதிர்ப்புகளையும் போர்களையும் ஆத்மீக போர்களையும் நாம் சந்திக்கவிருக்கும். கர்த்தர் அதற்கேற்ற வண்ணம் நம்மை பயன்படுத்துவார், அனுபவசாலிகள் ஆக்குவார். அதற்காக அந்த அனுபவத்திலே நாம் சார்ந்திராமல் கர்த்தர் மேல்தான் நாம் சார்ந்திருக்க வேண்டும். கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்துல தான், விழிப்போடு, ஜாக்கிரதையோடு, கர்த்தருக்கு முழு மகிமையும் கொடுக்கிறவர்களாக, இதற்காக கர்த்தர் வெற்றி தந்து விட்டார் என்பதற்காக நம்முடைய சுய புகழையோ நாடியோ இல்லை என்றால் பெருமையை நாடியோ அதை நாம் அணுகக்கூடாது. கர்த்தருக்கு முழு மகிமையை கொடுத்து நம்மை தாழ்த்தி கர்த்தர் கரத்திலே கர்த்தர் பயன்படுத்த நம்மை அனுமதித்து ஆஹ் அவ்விதமாக விசேஷித்த கர்த்தருடைய ஞானத்தினாலே இந்த சந்தர்ப்பங்களிலே நாம் நடந்து கொள்ளும் போது இந்த பெரிய வெற்றியை கர்த்தர் நமக்கு முழுமையாக தர முடியும். பழைய உறவுகளை நாம் காத்துக்கொள்ள முடியும், அன்பையும் நட்பையும் நாம் காத்துக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் பிசாசானவனை தோற்கடித்து ஜெயம் பெற்றவர்களாகவும் மேற்கொள்கிறவர்களாகவும் நாம் காணப்பட்டு கர்த்தருக்கு முழு மகிமையை கொடுக்க முடியும். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியும், சபைகளை ஸ்தாபிக்க முடியும். கர்த்தர் இன்னும் பெரிய விதமாக அவர் விரும்புகிற விதமாக அவரின் அளவின் பிரகாரம் அவருடைய எல்கைகளின் பிரகாரம் கர்த்தர் நம்மை பயன்படுத்த முடியும். ஆகவே இந்த சுருக்க தியானத்தின் மூலமாக கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாகவும் மேற்கொள்ளுகிறவர்களாகவும் ஆத்மாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாகவும் சபைகளை ஸ்தாபிக்கிறவர்களாகவும் கர்த்தருக்காக அவர் விரும்புகிற அவர் நமக்கு கொடுக்க கொடுத்திருக்கிற அவருடைய சித்தத்தின் ஏற்றபடி பெரிய காரியங்களை சாதிக்கிறவர்களாக காணப்பட கர்த்தர் நம்மை பயன்படுத்துவாராக. நம்மை அதற்காக அவர் பாதத்திலே நாம் அர்ப்பணித்து நம்மை தாழ்த்தி அவர் காரியமாக நாம் பயன்பட நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். இந்த நாளிலேயும் இன்னும் வரும் காலங்களிலேயும் கர்த்தர் மூலமாக இந்த வார்த்தைகளின் மூலமாக கர்த்தருடைய இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தருக்கு முழு மகிமையையும் கனத்தையும் கொடுக்கிறவர்களாக காணப்பட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த வசனங்களின் மூலமாக எவ்விதமாக ஆண்டவரே எங்களுக்கு நேராக வருகிற ஆத்மீக யுத்தங்களை நாங்கள் உம்முடைய உதவியினாலே மேற்கொண்டு பழைய உறவுகளையும் நட்புகளையும் ஆஹ் இன்னும் எல்லா விதமான அன்பையும் காத்துக்கொண்டு ஆண்டவரே, ஆஹ் என்றாலும் பிசாசானவனை தோற்கடித்து ஜெயம் பெற்று உம்மோடுள்ள ஐக்கியத்திலே இன்னும் வளர்ந்து இன்னும் வரும் காலங்களிலே உம்முடைய வருகை வரைக்கும் இல்லைண்டா எங்களுடைய ஆயுசு காலம் முழுவதும் உமக்கு சாட்சிகளாக நிலை நிற்க எங்களையும் காத்துக்கொண்டு அநேகரை உம்மண்டை வழி நடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்திட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பரிசுத்த சேனை ஊழியங்களை ஆசீர்வதியும். இது நல்ல தலைவர்கள், அதிகாரிகள், எல்லா ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், குடும்பங்கள் யாவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர்களுடைய குழந்தைகள், குடும்பங்கள் யாவரையும் நீர் ஆசீர்வதியும். குழந்தைகளுடைய படிப்பு, நல்ல வெற்றி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல குடும்ப ஜீவியங்கள், வாழ்க்கை துணைவர்கள், துணைவிகள் ஏற்ற வேளையில அவர்களுக்கு கொடுத்து நல்ல புத்திர பாக்கியங்களை ஏற்ற வேளையில அருளி செய்து ஆண்டவரே விதமாக அவர்களை மேன்மைப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன்கள், உயர்வுகள், இன்னும் புகழ், பெருமை எல்லாம் கிடைக்க உம்முடைய நாம அதன் நிமித்தமாக மகிமைப்பட ஆண்டவரே நாங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நின்று கர்த்தருடைய உதவியோடு வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்த எங்கள் மூலமாக உம்முடைய நாம மகிமைக்காக அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்து உம்முடைய நாம மகிமைப்பட சபைகள் செழிக்க, வளர, விரிவடைய, புதிய சபைகள் ஸ்தாபிக்கப்பட, கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் எங்கள் மூலமாக உமக்கு ஆதாயப்படுத்தப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்திடலாம் ஆண்டவரே. இந்த இந்த வார்த்தைகள் கேட்கிற யாருக்காவது சரீரத்திலே பலவீனம், வலி, வேதனை, சுகவீனம், நோய் இருப்பின் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவர்களை பரிபூர்ண ஆரோக்கியம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, அது நிமித்தமாக உமக்கு மகிமை உண்டாவதாக. இவை எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
ஆமென்.